அனைவருக்கும் வணக்கம். எலிக்காய்ச்சல் தொடர்பாகவும் புதிய அரசு அமைப்பு தொடர்பாகவும் அனுரா அரசு அரசியல் பழிவாங்கலில் செயற்படுகின்றதா என்பது தொடர்பாகவும் தற்போதைய மருத்துவர்களினுடைய ஓய்வு வயது தொடர்பாகவும் பாராளுமன்றத்தில் சர்ச்சையை ஏற்படுத்திய சஜித்தின் கல்வி சம்பந்தமான சான்றிதழ்கள் தொடர்பாகவும் தமிழரசு கட்சியினுடைய ஒரு விடயம் தொடர்பாகவும் அவர்களுக்கு இடையில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற குழப்பங்கள்கரமான சம்பவம் தொடர்பாகவும் ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு பிரிவை பாதுகாப்பு அதிகாரியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பது தொடர்பாகவும் இறுதி போரின் இலங்கையினுடைய பொறுப்பு கூறல் தொடர்பாகவும் சில செய்திகள் காணப்படுகின்றன. அவற்றை உங்களுடன் கலந்து கொள்வோம் என்று நினைக்கின்றேன். இதுபோன்ற செய்திகளை நீங்கள் கேட்பதற்கு எமது செய்திக்கு புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிறவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகளை உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து நாங்கள் காணொலிக்கு செல்வோம். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் காரணமாக இதுவரை 121 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, எலிக்காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இதுவரை 121 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் 32 பேரும் பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் 32 பேரும், யாழ்ப்பாண போதான மருத்துவமனையில் 8 பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த 24 மணி நேரத்தில் பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் 6 நோயாளர்களும் யாழ்ப்பாணம் போதான மருத்துவமனையில் 5 நோயாளர்களும் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதுவரை 8300 தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன என்று அவர் கூறியுள்ளார். புதிய அரசமைப்பு உடன் அவசியம், பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று முன்னாள் சபாநாயகர் கரு ஜூரிய வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா முன்னெடுத்த புரட்சிகர அரசமைப்பு நிறைவேறாமல் போனவை நாட்டின் துரதிர்ஷ்டம். ஆதலால் தற்போதைய ஜனாதிபதி அனுரா குமாரவாவது நாட்டின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு வழங்கும் வகையில் புதிய அரசமைப்பை உருவாக்க வேண்டும் என்று முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய வலியுறுத்தியுள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவால் உருவாக்கப்பட்ட புதிய அரசமைப்பு அன்று நிறைவேற்றப்பட்டிருந்தால் இன்று நாடு பெரிய அளவில் முன்னேற்றம் அடைந்திருக்கும். புதிய அரசமைப்பு உருவாக்கி தேசிய ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை சந்திரிகா முன்னெடுத்தார். ஆனால் இன்று அதை பலரும் மறந்துள்ளனர். அரசமைப்பு பேச்சுக்காக 21 கூட்டங்களை சந்திரிகா நடத்தியிருக்கின்றார். அவற்றில் நானும் பங்கேற்றிருக்கின்றேன். அந்த அரசமைப்பு முயற்சிக்கு எந்த ஒரு அரசியல்வாதிகளும் எதிர்ப்பை வெளியிடவில்லை. அன்று அந்த அரசமைப்பு நிறைவேற்றப்பட்டிருந்தால் இன்று நாடு இன்னொரு கட்டத்திற்கு சென்றிருக்கும் என்று என்னால் உறுதியாக கூற முடியும். ஆனால் அந்த முயற்சி நிறைவேறாது போனமை எமது நாட்டின் துரதிருஷ்டமாகும். புதிய ஜனாதிபதி தற்போதாவது அதனை செயற்படுத்த வேண்டும் என நம்புகின்றேன் என்று அவர் கூறினார். அனுரா அரசு அரசியல் பழிவாங்கலில் ஈடுபடுகின்றதா? பெரமுன குற்றஞ்சாட்டு. ஜனாதிபதி அனுரா தலைமையிலான அரசாங்கம் அரசியல் பழிவாங்கலில் ஈடுபட்டு வருகின்றது என்று ஸ்ரீலங்கா பொதுசன பெரமுன குற்றஞ்சாட்டியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு வெகுவாக குறைக்கப்பட்டதை சுட்டிக்காட்டிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரசியல் பழிவாங்கலில் ஈடுபடுகிறது என்று பெரமுன தெரிவித்துள்ளது. பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாகர இது தொடர்பில் மேலும் தெரிவித்ததாவது, இலங்கையில் மிகவும் அதிக பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ள தலைவராக மஹிந்த ராஜபக்சவே காணப்படுகின்றார். விடுதலை புலிகளுக்கு எதிரான போரை முன்னெடுத்த அவரின் இராணுவ பாதுகாப்பு குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குழுவொன்றின் மீளாய்வின் பிரகாரமே இதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டது என பொதுமக்கள் பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் கூறியுள்ளார். நாட்டை பாதுகாத்த மஹிந்த ராஜபக்சவுக்குள்ள அதே அளவிலான அச்சுறுத்தலா ரணில் விக்ரமசிங்காவுக்குள்ளது? புலிகள் மற்றும் டேஸ்வேராக்களால் மஹிந்த ராஜபக்சவுக்குள்ள அதே அளவான அச்சுறுத்தல்கள் மைத்திரிபால சிறிசேனாவுக்கும் உள்ளது. எனவே அரசாங்கத்தின் பாதுகாப்பு மீளாய்வு தொடர்பில் நமக்கு நம்பிக்கை இல்லை. இது அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை. ஏபியின் ஒரு தரப்பை திருப்திப்படுத்துவதற்காக இவ்வாறு மஹிந்தவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு வழங்கிய இராணுவத்தினர் முகாம்களுக்கு சென்றால் எப்படி செலவினம் குறையும்? அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்படத்தானே போகின்றது. அரசியல் பழிவாங்கலுக்காக வேறு யாரை வேண்டுமானாலும் தெரிவு செய்து கொள்ளுங்கள். ஆனால் நாட்டை பாதுகாத்த தலைவரை அரசியல் பழிவாங்கலுக்கு உட்படுத்த வேண்டாம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரதானியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்காவின் பாதுகாப்பு பிரதானி உடன் பதவி நீக்கப்பட வேண்டும் என்று பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் மேலும் தெரிவித்ததாவது, ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா வாகனத்தில் இருந்து இறங்கும் போது உதவியாளர்கள் இல்லாமல் தானாகவே வாகனத்தின் கதவை திறந்து கொண்டு இறங்குவதாக எமது இளைஞர்கள் யுவதிகள் சமூக வலைத்தளங்களில் போற்றி புகழ்ந்து வருகின்றனர். முக்கியஸ்தர்களின் பாதுகாப்பு தொடர்பில் தெளிவில்லாத தரப்பினரே இத்தகைய செயலை பாராட்டி வருகின்றனர். ஆனால் முக்கியஸ்தர்களின் பாதுகாப்பு ஏற்பாடு தொடர்பில் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரதானி ஜனாதிபதி தாமாகவே கதவை திறந்து கொண்டு இறங்குவதற்கு இடமளித்திருக்க கூடாது. அதற்கு அனுமதிப்பதன் மூலம் அவருக்கு முக்கியஸ்தர்களின் பாதுகாப்பு பற்றிய உரிய அனுபவம் இல்லை என்பதை காட்டுகின்றது. எனவே ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவு பிரதானி உடன் பதவி நீக்கப்பட வேண்டும். பிரதானிகள் வரும்போது கதவை திறந்து கொடுப்பது கூட பாதுகாப்பு ஏற்பாடுதான். மாறாக பிரதானியால் முடியவில்லை என்பதற்காக பாதுகாப்பு தரப்பு கதவை திறப்பதில்லை. வாகனத்திலிருந்து இறங்கும் போது பிரதானிகளை தாக்குவது இலகுவானது. அதனால் தான் உரிய பாதுகாப்பு வழங்கப்படுகிறது என்றார். இலங்கையின் பொறுப்பு கூறலை அர்த்தமுள்ளதாக மாற்றுங்கள், கனேடிய அரசிடம் கோரிக்கை. இலங்கை அரசாங்கத்தின் பொறுப்பு கூறலை உறுதிப்படுத்துமாறு கனேடிய அரசாங்கத்திடம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். கனேடிய வெளிவிவகார அமைச்சர் அழைப்பின் பேரில் கனடாவுக்கு சென்றுள்ள ஸ்ரீதரன் கனேடிய வெளிவிவகார அமைச்சர் இந்தோ பசிபிக் பிராந்தியங்களுக்கான பிரதி அமைச்சர் பெல்டனை நேற்று சந்தித்து பேச்சு நடத்தியுள்ளார். இதன்போது இலங்கை அரசாங்கத்தின் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு கனடாக்குள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சந்திப்பின் போது ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் இலங்கை அரசுக்கு இனியும் கால நீடிப்பும் அரசியல் வெளியும் வழங்கக்கூடாது, குற்றவியல் பொறுப்புக்கூறல் தொடர்பான சர்வதேச விசாரணையை நோக்கி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று ஸ்ரீதரன் எம்பி சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கைக்கான தீர்மானங்கள் கடினமாக அணுகப்பட வேண்டும் என்றும் அவை தரமுயர்த்தப்பட வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தனது எழுத்து மூல சமர்ப்பணத்தை முன்வைத்துள்ளார். யாப்பு விதிகளை மீறும் வகையிலான தமிழரசு கட்சியின் மத்திய குழுவின் செயற்பாட்டை தடை செய்க நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல். தமிழரசு கட்சியின் யாப்பு விதிகளை மீறும் வகையில் மத்திய குழுவால் மேற்கொள்ளப்படும் செயற்பாடுகளுக்கு தடை விதிக்குமாறு கோரி யாழ்ப்பாண நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினரும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான சிவமோகன் சட்டத்தரணி பெனாசி பிரதீபன் ஊடாக யாழ்ப்பாண நீதிமன்றில் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியாவில் கடந்த 14ஆம் தேதி நடைபெற்றது. இதன்போது கட்சியின் தலைவர் யார் என்ற விடயத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டதுடன் எதிர்வரும் 22ஆம் தேதி அது தொடர்பில் வாக்கெடுப்பு நடத்தவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து தமிழரசு கட்சியின் யாப்பு விதிகளை மீறி மத்திய குழு எடுக்கிறது அத்தனை நடவடிக்கையையும் அனைத்து நடவடிக்கைகளும் ஆகும். தீர்மானங்களுக்கு தடை உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சஜித்தின் சான்றிதழ்களை ஆராய்வது மிக அவசியம், அமைச்சர் நலிந்த தெரிவிப்பு. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் கல்வித் தகமை தொடர்பான சான்றிதழ்களை ஆராய வேண்டும் என்று அமைச்சரவையின் பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது அவர் மேலும் தெரிவித்ததாவது: தமது கல்வித் தகமை வெளிப்படுத்துவதற்கு ஆளுங்கட்சியினருக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லை. தற்போதைய சூழ்நிலையில் தமது கல்வி தகமைக்குரிய சான்றிதழ்கள் முன்வைக்க முடியாததால் சபாநாயகராக பதவி வகித்த அசோக ரன்வல பதவி விலகியிருக்கின்றார். மாறாக அவரின் பட்டம் பற்றி பிரச்சனை இல்லை. எனவே அவர் விரைவில் சான்றிதழ்களை முன்வைப்பார். எமது தரப்பில் உள்ள எவரும் போலி தகவல்களை முன்வைக்கவில்லை. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தமது சான்றிதழ்களை நேற்று முன்தினம் சபையில் காண்பித்தார். நேற்று முன்தினம் மாலை வரை கன்செட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கவில்லை. இன்று நேற்று காலை வரை கூட கையளிக்கப்படவில்லை. எனவே எதிர்க்கட்சித் தலைவர் காண்பித்த சான்றிதழ்களை ஆராய வேண்டும் என்றார்.